மதுரை மாதிரியான நகரங்கள்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள மக்கள் வசிக்கணும் அப்படின்னு ஏன் முதல்ல ப்ரிஃபர் பண்றாங்க? நீங்க ஏன் அதை வந்து மக்களுக்கு சஜஸ்ட் பண்றீங்க?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி வந்துருது. ரெண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி, தண்ணி பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு மெயின்டைன் பண்ணுறதுனா டெய்லி நம்ம வீட்டில் வாட்டர் டேங்கில் தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிற பார்க்குற பிரச்சனை எல்லாம் தேவையில்லை. இண்டிவிஜுவல் ஹவுஸ்னாலே டபுள் பெட்ரூம் வாங்கினாலே eighty one crores one nine crores அந்த மாதிரி வந்துருது. அப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் நம்ம வாங்கினாலே இன்றைக்கி நாங்கள் போடுற ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தான். இது பெங்களூர், சென்னை அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்கன்னு அங்கே உள்ள திறமையான ஆர்கிடெக்ட், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய ப்ராஜெக்ட் பண்ண ஆர்கிடெக்ட் ஸ்ட்ரக்சர் வச்சு தான் நாங்கள் இந்த டிசைன்லாம் பண்ணியிருக்கோம்.
அதாவது அபார்ட்மெண்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க ஆணி அடிச்சா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுவான் அப்படிங்கிறது தான் பொதுவா சொல்ற விஷயம். பட் நம்ம வால் ஷேரிங் இல்லாம கொண்டு வரோம். இதுக்கு மக்கள் கிட்ட எப்படி வரவேற்பு?
எங்களை பொறுத்தவரை இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரியே தான் அப்பார்ட்மெண்ட் பண்ணணுங்கிறக்காண்டி ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட் ஒவ்வொரு வீட்டுக்கும் கிட்டத்தட்ட நான்கு பக்கமே வால் சொந்த வால் வர்ற மாதிரியே தான் டிசைன் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் அப்படி தான் எங்களுடைய டிசைன் எல்லாம் வரும். ஜெயபாரதா இடம் வாங்குற எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, வெளியில் இடம் வாங்கணும்னா நாங்கள் போய் நிறைய அலையணும் சார், லீகலுக்கு அந்த பேப்பர் வேணாம் இந்த பேப்பர் வேணும், ஏகப்பட்ட பேப்பர்ஸ் கேட்பாங்க. ஜெயபாரத்தை நம்பி நாங்கள் வந்துட்டோம்னா எல்லாமே நீங்கள் பார்த்துக்குருவீங்க. அப்ப வெறும் வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு வீடு தான் பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்கு இரண்டு வீடு தான் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தா வருஷத்துக்கு இரநூறு வீடு கொடுக்குறோம்.
உள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் வச்சிருக்கீங்க சார்?
கிளப் ஹவுஸ்னே ஒரு தனியாக ஒரு கிளப் ஹவுஸ்னே உருவாக்கி வச்சுருக்கோம் sir. Gym, carrom board, chess, ஏன்னா mini theatre, children's play area, senior sitting area, இப்படின்னு அமெண்டிஸ் நிறைய அமெண்டிஸ் கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட அமெண்டிஸ் உள்ளே கொண்டு வந்திருக்கோம் சார். டைம் முக்கியம், டயத்தில் வேலையை முடிக்கணும், ப்ளஸ் குவாலிட்டி. இப்போ நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், என்ன என்கிட்ட இருக்க பணத்துக்கு யார்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும் அதை தான் தேடுவோம்.
ம்
இதுக்கு எங்களுடைய டீம் எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. குவாலிட்டி, குறிப்பிட்ட டைம், இதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக எடுத்து செயல்படுறோம் சார்.
செக்யூரிட்டி அண்ட் அம்யூனிட்டிஸ் இந்த ரெண்டு முக்கியமான காரணங்களுக்காக தான் மக்கள் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள வராங்க. அந்த செக்யூரிட்டி டபுள் லேயர்ல கிடைச்சா கூடுதல் அட்வான்டேஜ் தானே. தினமலை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கனவு இல்லம் பகுதியில மதுரை ஊமச்சிக்குளத்துல இருக்கிற ஜெயபாரத் எலான்சாக்கு தான் வந்திருக்கும். ஒரு பிரீமியமான அபார்ட்மெண்ட்ஸ் தான் பார்க்க வந்திருக்கும். இந்த அபார்ட்மெண்ட்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை நத்தம் ஃபிளைஓவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நத்தம் ஃபிளைஓவரை ஒட்டி ஆல்ரெடி ஜெயபாரத்தோடைய ஆஸ்கர் சிட்டி இருக்கு. அந்த ஆஸ்கர் சிட்டிக்குள்ள தான் இந்த லக்ஸரி அபார்ட்மெண்ட்ஸ் அமைய போகுது. வாங்க பார்க்கலாம்.
Jayabharath ஹோம்ஸோடைய compact two B H K model ஹவுஸ்ல தான் இப்போ நான் இருக்கேன். இதுதான் லிவிங் ரூம் பிளஸ் இது dining area. Dining area living room பார்க்கவே ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்குல்ல. அதை ஒட்டி மாஸ்டர் பெட்ரூம் உள்ள வாங்க. மாஸ்டர் பெட்ரூம் நல்லாவே ஸ்பேஷியஸா கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் மொத்தம் இந்த வீட்லயே பாத்தீங்கன்னா செமி ஃபர்னிஷ்டு ஹோமா தான் கொடுக்குறாங்க. அதுல நமக்கு என்னென்னலாம் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல இந்த வார்ட்ரோப் வந்துரும், ரெண்டு பக்கமும் இருக்கிற வார்ட்ரோப் வந்துரும். பிளஸ் மாஸ்டர் பெட்ரூம்லயே ஒட்டி நமக்கு அட்டாச்சு டாய்லெட் இருக்கு. இந்த அட்டாச்சு டாய்லெட்ல கூட எல்லா ஃபிட்டிங்ஸுமே சேர்ந்து தான் வருது. எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கொடுக்குறாங்க. And wet area and dry area அப்படி ரெண்டுமே சேர்த்து தான் இந்த மாஸ்டர் பெட்ரூமோட வருது. ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிறகு ஹால்ல இருந்து இந்த சைடு வந்தா ஒரு சின்ன வாஷ் ஏரியா இருக்கு, பிளஸ் ஒரு காமன் டாய்லெட் இருக்கு. அகைன் இதுலயுமே வந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. முக்கியமா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல டீசென்டான ஸ்பேஸ்ல தான் கிச்சன் ஏரியாவை கொடுத்துருக்காங்க. ஈவன் இது காம்பாக்டான வந்து டூ பிஹெச்கே அப்படின்னாலும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா இதுல ரெண்டு சைடு கிச்சன் டாப் இருக்கு. நிறைய கிச்சன்ல பாத்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் தான் டாப் இருக்கும், இல்ல எல் ஷேப்ல கொடுத்துருப்பாங்க. இதுல ஆப்போசிட் ஆப்போசிட்ல கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பேஸ் நமக்கு நல்லா இருக்கு. அண்ட் ஆப்போசிட் ஆப்போசிட்ல ஒரு ரெண்டு மூணு பேர் கூட நின்று வேலை செய்யற மாதிரி கொடுக்கலாம். முக்கியமான இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ரொம்பவே யூனிக்கான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஃபீச்சர் தான். இது என்ன ஃபீச்சர் அப்படின்னு தானே பாக்குறீங்க. நம்ம தனியா என்ன பண்ணுவோம், ஆர்ஓக்குன்னு ஒரு யூனிட் போட்டு அதுல ஒரு குழா மாதிரி வச்சு யூஸ் பண்ணுவோம். பட் இவங்க ஜெயபாரத் எலான்சால ஆர்ஓக்கான யூனிட்டை இவங்க அட்டாச்சாவே கொடுக்குறாங்க. அதுவும் இந்த செமி ஃபர்னிஷ்டு அந்த ஃபெசிலிட்டி கூடவே வருது. ஸோ அடியில வந்து உங்களுக்கு வந்து ஆர்ஓ இருக்கும், மேல அதுக்கான வந்து டேப் இருக்கு. நீங்க காமனா யூஸ் பண்ற விசில் வாஷிங்கான அந்த டேப் இதுவும் தண்ணி குடிக்கிறதுக்கான டேப்ஸ் இதுவும் கொடுக்குறாங்க. இது ஒரு யூனிக் ஃபீச்சர். மதுரை இது வரைக்கும் யாருமே பண்ணல. ஜெயபாரத் எலான்சா இந்த ஃபீச்சரை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இது செகண்டரி பெட்ரூம். செகண்டரி பெட்ரூம்லயுமே பாத்தீங்கன்னா செமி ஃபர்னிஷ்ட்ல இந்த வார்ட்ரோப் உங்களுக்கு அட்டாச்சா வருது. ஜெயபாரத் எலான்சால என்னுடைய ஃபேவரட்டான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னு கேட்டா இந்த பால்கனி தான். பால்கனி வெறும் லிவிங் ஏரியா ஸ்பேஸ்ல மட்டும் இல்லாம செகண்டரி பெட்ரூம் அண்ட் மாஸ்டர் பெட்ரூமையும் இணைச்சிருக்கிறதுனால ரொம்பவே பெரிய ஸ்பேஷியஸான ஒரு பால்கனியா தான் இருக்கு. ஜெயபாரத் எலான்சாவில மொத்தமா அஞ்சு ஃப்ளோர்ஸ், ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் எட்டு வீடு அப்படின்னு மொத்தமா நாற்பது வீடுகள் வரப்போகுது. எல்லா அபார்ட்மெண்ட்ஸுக்குமே இந்த மாதிரியான ஒரு ஸ்பேஷியஸ் பால்கனி இருக்க பொழுது உங்களுடைய ஈவினிங்கை நீங்க சூப்பர்பா ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா அபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு உள்ள வரவங்க முக்கியமா எதிர்பார்க்கறது எனக்கு கொஞ்சம் ஹை ரைஸ்ல இருக்கணும், நார்மலா இருக்க விழாவை விட நான் கொஞ்சம் உயரமா இந்த உலகத்தை பார்க்கணும், எனக்கு ஈவினிங் ஒரு ப்ரீஸ் வேணும், நல்ல ஸ்பேஷியஸா இருக்கணும், என்னை சுத்தி நல்லா காத்து வரணும் அப்படிங்கறத விரும்புறவங்க தான் அதிகமா அபார்ட்மெண்ட்ஸ்குள்ள வராங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு சூப்பர்வான ஃபீச்சர் அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ நம்ம கூட Jayabharath ஹோம்ஸோடைய founder and M D mister Jayakumar அவர்கள் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், இப்போ சென்னை மாதிரியான நகரங்களில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி லிவிங் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்ளம் ஆயிருச்சு. மக்கள் அதை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வில்லாஸ் இருக்கும், கூடவே வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற விஷயம். மதுரை மாதிரியான நகரங்களில் கம்யூனிட்டி லிவிங் அப்படிங்கிறது வந்து ஏன் ரொம்ப தேவை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்? ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள மக்கள் வசிக்கணும் அப்படின்னு ஏன் முதல்ல ப்ரிஃபர் பண்ணுறாங்க? நீங்கள் ஏன் அதை வந்து மக்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறீங்க?
சார், இப்போ சென்னை கோயம்புத்தூர்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ தான் மதுரை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி அதில் இருந்தால் எவ்வளோ வசதிகள் இருக்கும் அப்படிங்கிறது இப்போ தான் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது.
ம்
இப்போ நல்லா இப்போ இப்போ வர நாங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இதுக்குள்ளே வந்துட்டோம்.
ம்
இப்போ அந்த மக்கள் அதை விரும்பி ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி வந்துடுது. ரெண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா full and full safety plus அந்த தண்ணி பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னா டெய்லி நம்ம வீட்டில் வாட்டர் டேங்கில் தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிற பார்க்குற பிரச்சனைலாம் தேவையில்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்பயுமே எந்த நேரம் தண்ணி வரும். ரெண்டாவது பழக்க வழக்கத்துக்கும் பக்கத்தில் வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டியில் இருக்கனால எல்லாருமே பழக்க வழக்கத்துக்கும் ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே பழகிக்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷன்னாலும் எல்லா பேரும் சேர்ந்து உட்காந்து கெட் டுகெதர் அந்த மாதிரிலாம் அதுக்குள்ளே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலுக்குள்ளே இருந்து பழகிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க அதை தான் விரும்புவாங்க. மதுரை மக்கள் வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஆனால் சில பேர் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இனி போக போக வர்ற காலகட்டத்தில் மதுரையும் சென்னை மாதிரி எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்டில் மேக்ஸிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே வந்துடுவாங்க சார்.
ஓகே சார், நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வில்லா கம்யூனிட்டி ஒன்று பண்ணியிருக்கோம். நம்ம உள்ள வரும்போதே பார்த்தீங்கன்னா வில்லா கம்யூனிட்டியை தாண்டி தான் இந்த அப்பார்ட்மெண்ட் நீங்கள் கட்ட போகிறதுக்குள்ளே வரும். வில்லா கம்யூனிட்டிக்கும் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நினைக்கிறீங்க? ஏன்னா மக்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் தனியாக நிலத்தோட எனக்கு தான் வீடு வேணும் அப்படின்னு விரும்புகிறாங்களா, இல்லை அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறாங்க? Because நீங்கள் அந்த செக்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, ஒரு நாற்பது வீடு கட்ட போறீங்க அப்படின்னும் பொழுது மக்களுக்கு அது தேவை இருக்கா?
சார் ஏமா இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படிங்கும்போது காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் சார்.
ம்
காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ்னாலே எயிட்டி அபோவ் எயிட்டி ஒரு டபுள் பெட்ரூம் வாங்கினாலே eighty one crores one nine crores அந்த மாதிரி வந்துடுது. அப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் நம்ம வாங்கினாலே இன்றைக்கி ஃபார்ட்டிக்கே அழகாக ஃபார்ட்டி நாங்கள் போடுற ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தான். அப்போ காஸ்ட் வைஸ் கம்மியாக வருது. லிவிங் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் இருக்கும்போது அந்த அழகான ஒரு தேர்ட் ஃப்ளோர் ஃபோர்த் ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பால்கனியில் உட்காந்து அந்த அழகான வியூ பார்க்குறது அது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் உண்மையிலேயே அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்து ரசித்தவங்களுக்கு தான் அது தெரியும். அப்பார்ட்மெண்ட்னாலே நம்ம மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, மேலே சொந்தம் இல்லை கீழே சொந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ஆனால் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலும் ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் இருந்தவங்கள போய் கேட்டு பாருங்களேன், அவங்க இண்டிவிஜுவல் போகிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு அந்த வெண்டிலேஷன் ஜன்னலை திறந்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வெண்டிலேஷன் ஏர் சர்க்குலேஷனை காட்டிலும் third floor fourth floor fifth ஃப்ளோர்லாம் நல்ல காற்று வெண்டிலேஷன் செம்மையாக சூப்பராக இருக்கும். அப்போ அந்த ஈவினிங் டயத்துலாம் நம்ம அந்த பால்கனியில் போய் உட்காந்து அந்த ரிலாக்ஸ் பண்ணுற சுகமே தனி சார். அதனால் அப்பார்ட்மெண்ட்டு விரும்புகிற மக்கள் ஒரு சைடு, இண்டிவிஜுவல் எனக்கு தான் நாலு பக்கம் சொந்தமாக இருக்கணும், எனக்கு தான் இதாக இருக்கணும், எல்லாமே எனக்கு சொந்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மக்கள் ஒரு சைடு. ஆனால் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலுங்கிறது ஒரு தனி சார். அதை சில பேர் விரும்பி வர்றாங்க. அவங்களுக்காண்டி அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் நாங்கள் பண்ணுறோம் சார்.
ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவை பொறுத்த வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து விலை அவ்வளோவா கூடாது, நான் வாங்கி வச்சிட்டேன்னா அப்படியே தான் ரேட் இருக்கும், இல்லை கம்மியாயிடும் அப்படின்னு ஒரு தாட் இருக்கே, அது உண்மையா இல்லை விலை கூடுமா?
சார் அப்பார்ட்மெண்ட்டை போல் விலை கூடாட்டியாலும் சிலது பார்த்தீங்கன்னா ரேஷியோ பார்க்கும்போது சார் பாரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினோம் பார்த்தீங்களா, அவனுக்கும் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு போகும்.
ம்.
ரெண்டல் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி தௌசண்ட் போகும். இதே இது அறுபது லட்சம் எண்பது லட்சத்துக்கு எடுத்த இண்டிவிஜுவல் ஹவுஸும் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் தான் ரெண்டல் போகும். அப்போ ரெண்டல் பர்பஸ் இங்கே இப்போவே பணம் வருதுல, அது வேல்யூ கொஞ்சம் கூட போகும். ஆனால் இதோட வேல்யூ கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அப்பப்போ மாதம் மாதம் ரெண்டலில் கொஞ்சம் வருமானம் வருது. ரெண்டையும் ரேஷியோ போய் பார்த்தோன்னா கடைசி ரெண்டுமே ஒரே ரேஷியோவில் தான் அந்த அப்ரிசியேட் போய் நிற்கும்.
ஓகே.
இது வாடகை ரெண்டல் நிறையா பேர் பாருங்கள், இன்வெஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லாம் நிறையா போடுவாங்க. ஏன்னா நாற்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் வாங்கி நல்ல ரெண்டலுக்கு கிடைக்கும்.
ம்.
ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி விடுறதுக்கும் இதில் மூணு நாலு வீடு வாங்கி ஈஸியாக நிறைய வாடகையை ஏர்ன் பண்ணலாம். அந்த மாதிரி பிஸ்னஸ் மாதிரி அது ஒரு வாடகை மாதிரி நல்ல வாடகை வாடகை வரணும், ரெண்டல் பர்பஸ் மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட் தான் சார் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அது ஏன் நல்லாயிருக்கும் சார்.
இதுவே சூப்பரா இருக்கே சார். நான் மதுரையில நாங்க நிறைய பார்த்துருக்கோம். எங்கேயுமே யாரும் இந்த மாதிரி மாடல் ஹவுஸ் வந்து இவ்வளோ அழகா பில்ட் பண்ணிலாம் வந்து காமிக்கல. சென்னையில பார்த்துருப்போம். பட் மதுரை மாதிரி சிட்டிக்கு இது புதுசு இல்ல. ஏன் இது இன்னொரு ஐடியா என்னது இது?
ஆமாம் சார், சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ எங்கள் மதுரைக்கு வர வேணாமா?
ம்.
அதுக்கு நாங்கள் வரணும்ல.
மதுரை அடுத்த கட்டத்துக்கு உயருது.
மதுரை மதுரை நாங்களும் சென்னை, பெங்களூர் ஏன் வெளிநாடு மாதிரி கொண்டு வரணும்னா நாங்களும் ஆசைப்பட்றோம்.
Super super.
இதுக்காண்டி பண்ணோம்னா அங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அது, ஏன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இது பெங்களூர், சென்னை அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்கன்னு அங்கே உள்ள திறமையான ஆர்கிடெக்ட், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய ப்ராஜெக்ட் பண்ண ஆர்கிடெக்ட் ஸ்ட்ரக்சர் வச்சு தான் நாங்கள் இந்த டிசைன்லாம் பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பிஸ்னஸ் போட்டி, ஒரு வீடு வாங்கணும்னா அவங்க நல்ல நிறைய இன்ஜினியர்ஸை கூட்டி வந்து தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி நிறைய நாலேஜ், இன்றைக்கி ஏன்னா ஒரு கையில் மீடியா இருக்குது, நிறையா சர்ச் பண்ணி எது பெஸ்ட்டு பில்டர்ஸு, யார் நல்லா பண்ணுறா, யார் குவாலிட்டியாக இருக்குது எல்லாம் பார்த்து தான் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் அப்படிலாம் இல்லை. இன்றைக்கி இந்த செல்ஃபோன் கையில் இருக்கனால எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி தான் வர்றாங்க. அப்போ நம்மளும் அந்த ரேட்டு ப்ரைஸ் காம்படிட்டராக கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கும். அதே நேரத்தில் வீடு ரொம்ப அழகாக க்யூட்டாக அழகாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மிக சிறந்த ஆர்கிடெக்ட் வச்சு தான் நல்லா பண்ணியிருக்கோம். அதான் நீங்கள் இந்த இப்போ பார்க்குறீங்களே, இதே மாதிரி ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ட்வின் டவர்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அதுவும் ரொம்ப சூர்யா நகரில் தான், அது மாட்டுத்தாவணி பக்கம், அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுவும் ஒரு சிறந்த ஆர்கிடெக்ட், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்லாம் வச்சு ரொம்ப அருமையாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் ஃபினிஷிங் வரும் சார்.
ஓகே. என்ன இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் அப்படின்னா வால் ஷேரிங் இல்லை சார்.
ம்
அதாவது அப்பார்ட்மெண்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க ஆணி அடிச்சா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுவான் அப்படிங்கிறது தான் பொதுவாக சொல்ற விஷயம். பட் நம்ம வால் ஷேரிங் இல்லாம கொண்டு வரோம். இதுக்கு மக்கள்கிட்ட எப்படி வரவேற்பு இருக்கு?
ஆ அதுதான் சார், நாங்கள் அதில் வந்து கொஞ்சம் யூனிக்காக பண்ணுறோம் சார்.
ம்.
ஏன்னா எங்களை பொறுத்தவரை அப்பார்ட்மெண்ட்னாலே எல்லோரும் என்ன செய்வாங்க, நான்கு பக்கமும் சொந்த சுவர் இல்லை, இந்த பக்கமாக எங்களுக்கு இல்லை, அந்த பக்கம் இல்லை, மேலேயும் கீழே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
எங்களை பொறுத்தவரை இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரியே தான் அப்பார்ட்மெண்ட் பண்ணணுங்கிறக்காண்டி ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட் ஒவ்வொரு வீட்டுக்கும் மூணு பக்கமுமே ஸ்பேஸ் இருக்கும். ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பிளாக்குக்கு அடுத்த பிளாக்குக்கு கரெக்டாக பத்தடி இடம், க்ளீனாக பத்தடி விட்டனால நல்ல வெண்டிலேஷன், ஏர் சர்க்குலேஷன் எல்லாமே வரும்.
ம்.
வால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு பக்கமே வால் சொந்த வால் வர்ற மாதிரியே தான் டிசைன் பண்ணியிருப்போம். மேக்ஸிமம் அப்படி தான் எங்களுடைய டிசைன் எல்லாம் வரும். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அது இண்டிவிஜுவல் கான்செப்டில் தான் சார் பண்ணுறோம். அதனால் அந்த மாதிரி தான் நம்ம ப்ராஜெக்ட்டும் பண்ணியிருக்கோம் சார். ரொம்ப நல்லா அருமையாக வரணுங்கிறக்காண்டி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே. லீகாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சார், ஏன்னா இப்போ நிலம் வாங்கணும்னாலும் சரி, அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னாலும் சரி, லீகலாக எல்லா நார்ம்ஸும் இருக்கா அப்படிங்கிறத வந்து நாங்கள் தனியாக என்ன பண்ணுவோம், உங்ககிட்ட இருந்து டாக்குமெண்ட்ஸை வாங்கி செக் பண்ணுவோம். நீங்கள் சொல்லுங்கள், என்ன மாதிரி லீகாலிட்டிஸ் பார்த்துருக்கீங்க? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் லீகலா?
சார் நம்ம வந்து பில்டர்ஸு இதில் என்ன கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையாக இருக்கும், ரைட்டுங்களா?
ம்.
ஒரு சொத்து வாங்கணும்னா இப்போ வீடு வாங்கினா பிராண்டை பார்க்குறாங்க, எந்த கம்பெனி, அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, நிறையா ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து தான் வாங்குறாங்க. அப்போ நம்மளை நம்பி வாங்கும் பொழுது நம்ம அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியாக நல்லா இருக்கணும், டாக்குமெண்ட் இருக்கணும், லீகாலிட்டி கரெக்டாக பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு லாயர்கிட்ட பார்த்துருவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து ப்ராஜெக்ட் அப்ரூவலும் பண்ணிடுவோம். ஒரு ஒரு லீடிங் பேங்கு, ஒரு த்ரீ பேங்க் எடுத்து அதில் வந்து எஸ்பிஐ, ஆக்சிஸ் பேங்கு, எல்ஐசி இந்த மாதிரி லீடிங் பேங்க்லேருந்து ப்ராஜெக்ட் டைஅப்பும் பண்ணிடுவோம். அப்போ அவங்கெல்லாம் லோன் கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய லாயரும் அட்வொகேட்டும் லீகல்லாம் பக்காவாக பார்த்துருவாங்க. பார்த்து தான் எங்களுக்கு ப்ராஜெக்ட் அப்ரூவலே பண்ணுவாங்க. ஆனால் லீகலை பொறுத்தவரை ஏன்னா சொத்து அசெட் வாங்குற என்றைக்கு இருந்தாலும் லீகல் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி ரொம்ப கேர்ஃபுல்லாக நாங்களும் இருப்போம்.
ம்.
கஸ்டமர்ஸ்க்கும் அதுதான் சார் சாட்டிஸ்ஃபை. ஜெயபாரதா என்கிட்ட வாங்குற எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, சார் வெளியில் இடம் வாங்கணும்னா நாங்கள் போய் நிறைய அலையணும் சார், இடத்த பார்ப்போம், லீகலை பார்ப்போம், அப்புறம் லீகலுக்கு அந்த பேப்பர் வேணாம் இந்த பேப்பர் வேணும், ஏகப்பட்ட பேப்பர்ஸ் கேட்பாங்க.
ம்.
ஜெயபாரத்தை நம்பி நாங்கள் வந்துட்டோம்னா எல்லாமே நீங்கள் பார்த்துக்குருவீங்க அப்படின்ட்டு. இப்போ ஆல்ரெடி எங்கிட்ட வாங்குறது பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்து தான் வீடு வாங்குறாங்க. அந்த மாதிரி இருக்கணும். அதுக்காண்டி நாங்கள் எங்களோட லீகாலிட்டிலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப கவனமாக சொல்லி தான் சார் பார்க்குறோம். பாத்
மூன்று தலைமுறையா இருக்கீங்க. தாத்தா காலத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த அந்த டிரான்சிஷன் எப்படி சார் வந்தது?
சார் தாத்தா காலத்துலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன், தாத்தா பொறுத்தவரை ஒரு கட்டிட தொழிலாளி, கட்டிட தொழிலாளியாக இருந்தார் அந்த இதில். அதுக்கப்புறம் எங்களுடைய அப்பா வந்து ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் அப்படின்னு பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்.
ம்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பில்டிங் கான்ட்ராக்டர் வீடு கட்டி விற்பார், அவர் பில்டிங் கான்ட்ராக்டும் எடுப்பார். பால்ராஜ் பில்டிங் கான்ட்ராக்டர்னால் அவனியாபுரம் ஏரியா அந்த மதுரையில் ஓரளவு ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் வந்தோம், ஃபீல்டு ஃபீல்டுக்கு வந்தோம். நாங்கள் இதை ஒரு கம்பெனியாக ஃபார்ம் பண்ணி ப்ரைவேட் லிமிடெட் ஆக்கி இது கொஞ்சம் பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் வாங்கி பேங்குங்கெலாம் டைஅப் பண்ணி பிஸ்னஸை கொஞ்சம் லார்ஜ் டெவலப் பண்ணோம். நாங்கள் ஆரம்பத்தில் நான்லாம் பார்த்தேன்னா இப்போ நான் கம்பெனி வந்தது வந்து நானே கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. Thirty two company thirty two years கம்பெனியை ஃபார்ம் பண்ணி தேர்ட்டி டூ இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு.
ம்.
பட் ஆரம்பத்தில் வந்து நாங்கள் மொதல் மொதல் கம்பெனி ஆரம்பிச்சும் போது வெறும் வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு வீடு தான் பண்ணுவோம். அந்த ரெண்டு வீடு தான், ஒரு ரெண்டு வீடு கட்டுவோம். அது கட்டி சேல் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும். ஒரு வருஷத்துக்கு இரண்டு வீடு தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தா வருஷத்துக்கு இரநூறு வீடு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா போட்டோம்னா போன வருஷம் தான் எடுத்து பார்த்தோம், கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தி ரெண்டு வீடுக்கு மேலே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இனி வருங்காலங்களில் இன்னும் அதிகமாக பண்ணணும்னு பிளான் பண்ணி செயல்பட்டுருக்கோம். அதுக்காண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். மற்ற சென்னை பெங்களூர்லாம் பார்த்தா எங்களை காட்டிலும் ஐநூறு வீடு ஆயிரம் வீடுலாம் ஹேண்ட் ஓவர் பண்ணுற கம்பெனிலாம் இருக்குது. நாங்களும் அதை நோக்கி வளர்ந்து போயிட்டுருக்கோம். கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுத்திருக்கோம். இதோட மதுரை இல்லாமல் கோயம்புத்தூர் நாங்கள் ப்ராஜெக்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணி அங்கேயும் ஓட்டிகிட்டு இருக்குது சார். எங்களுக்கு கோயம்புத்தூர்லையும் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகி இப்போ கோயம்புத்தூர் நடத்திட்டு இருக்கோம் சார்.
ஸோ நவீன மதுரையோட வளர்ச்சியில ஜெயபாரத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். ஒரு ஒரு ஏரியாவை டெவலப் பண்றீங்க.
ஆமாம்
இப்போ நம்ம இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா நத்தம் பிரிட்ஜ்லேருந்து இறங்குனீங்கன்னா பக்கத்தில் ஜெயபாரதோட ஆஸ்கர் நகர் இருக்கு, உள்ள பார்த்தீங்கன்னா எலன்ஸா இருக்குன்னு ஒரு லேண்ட்மார்க்கை கிரியேட் பண்றதுன்னு இருக்குல்ல சார். அந்த விஷனரி எப்படி சார் வருது? இந்த இடத்த தேர்ந்தெடுத்தா இது அடுத்து வளரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷனரி எப்படி உருவாக்குது?
சார், மதுரையை பொறுத்தவரை நாங்கள் எல்லா ஏரியாவிலையும் மதுரை குறிப்பிட்ட நிறைய ஏரியாவில் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா ஏரியாவும் நல்ல மதுரையை பொறுத்தவரை முக்கியமான மெயின் ரோட்டுக்குள்ளேயே தான் ஃபேஸ் பண்ணி பண்ணுறோம்.
ம்.
சூர்யா நகர் அந்த இதில் பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் மெயின் ரோடு, அந்த இதில் சூர்யா நகர் ப்ராஜெக்ட்குள்ளே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது போக கோச்சடை ஏரியா, அந்த கோச்சடை சைடு மெயின் ரோட்டில் அங்கேயும் ஒரு கிளாசிக் சிட்டி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து துவரிமான், இது வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் ஃப்ளைஓவர் இறங்கின உடனே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இறங்கின உடனே நம்ம ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வர்ற மாதிரி.
ம்.
இந்த நத்தம் இந்த ஊ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக எங்கள் ப்ராஜெக்ட் வரிசையாக நாலு ப்ராஜெக்ட் இருக்கும்.
ம்.
ஜெய் இந்தியான்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் சைன் ஹோம்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எதுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா காஸ்மோ சிட்டி அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். இந்த ஸ்ட்ரீட்லேயே இது நாலாவது ப்ராஜெக்ட் பார்த்துக்கோங்க, ஆஸ்கார் சிட்டி. இந்த ஆஸ்கார் சிட்டியில் எலான்சாங்கிற ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்டும் பண்ணுறோம். அப்போ இவ்வளவு இந்த ஏரியாவில் பாப்புலாரிட்டி ஆகும்போது மக்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு, சரி நிறையா பண்ணிக்கிட்டே போகிறாங்க, ப்ராஜெக்ட் அடுத்தடுத்து பண்ணுறாங்கன்ட்டு. அதோட நாங்களும் வளர்கிறோம், அதோட எங்களோட சேர்ந்து எங்கள் ஊரும் சேர்ந்து வளருது. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது.
சார், பாப்புலரான இடத்துல வீடு கட்டுறதை விட நான் வீடு கட்டுறதுனால இந்த ஏரியா பாப்புலர் ஆகுது, இந்த ஏரியாவே நான் தான் டெவலப் பண்ணேன் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்கலாம்.
அப்படிலாம் சொல்ல முடியாது சார். ஏதோ எங்கள் பிஸ்னஸ்க்காண்டி பண்ணிகிட்டு இருக்கோம், ஏரியாவும் டெவலப் ஆகுது சார், அவ்வளோதான். நான் எங்கள் பிஸ்னஸ்க்காண்டி நல்ல ஏரியாவை திறந்தெடுத்துருக்கோம்.
ம்.
எங்கனாலும் ஏரியா வளரதெல்லாம் சும்மா சொல்கிறதுக்கு நாங்கள் விரும்பலை. எல்லா ஏரியாவிலும் நாங்கள் வீடு கட்டுறோம். ஏரியா ஒட்டி இடத்தோட வேல்யூவும் இதாகுது, பக்கத்துலேயும் அங்கே இடத்தோட வேல்யூடும் கூடுது சார், நல்லா வருது சார்.
ஏ உள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் வச்சுருக்கீங்க சார்?
சார் இப்போ இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரை ஆஸ்கார் சிட்டியில் உள்ள எலன்சா ப்ராஜெக்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா க்ளப் ஹவுஸ்னே ஒரு தனியாக ஒரு க்ளப் ஹவுஸ்னே உருவாக்கி வச்சுருக்கோம் சார். அந்த க்ளப் ஹவுஸில் பார்த்தா ஜிம்மு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஜிம்மு ஒன்று வச்சுருக்கோம். கீழே வந்து சில்ட்ரன்ஸு கிட்ஸ் ஏரியா, அதாவது சில்ட்ரன்ஸ் பார்க்கு அப்படிங்கிறது உள்ளே இன்டோர் கேம் விளையாடுற மாதிரி கேரம் போர்டு, செஸ்ஸு இந்த மாதிரிலாம் வச்சு ஒரு இன்டோர் கேம் மாதிரி ஒரு ஒரு இது இருக்குது, ஸ்பேஸ் இருக்கும், ஒரு ரூம் மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து அசோசியேஷன் ஒரு ஆஃபீஸ், அசோசியேஷன் ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குதும். அதுக்கப்புறம் அதுக்கடுத்து பக்கத்து ரூம் பார்த்தீங்கன்னா மினி தேட்டர் இப்படிங்கிற ஒரு மினி போட்டு அவங்க பார்த்தீங்கன்னா வீக்கெண்டான மினி தேட்டரில் வந்து போட்டு அதெல்லாம் நீ அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்.
ம்.
நீ அசோசியேஷன் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் children's play area, senior sitting area இப்படின்னு அமெண்டிஸ் நிறைய அமெண்டிஸ் கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட அமெண்டிஸ் உள்ளே கொண்டு வந்திருக்கோம் சார். இதெல்லாம் எல்லாமே உள்ளே இருக்குது. ஆல்ரெடி இது டெவலப்படு ஆகிருக்குது, அசோசியேஷன் மூலியம் நல்லா டெவலப் ஆகியிருக்குது. இதுக்குள்ளே தான் இந்த எலான்சா ப்ராஜெக்ட்டும் வருது. எலான்சா ப்ராஜெக்ட்டுங்கிறது எலான்சா ப்ராஜெக்ட்டுக்கும் தனி கேட்டட் கம்யூனிட்டி, தனி அதுக்கும் தனி செக்யூரிட்டி போடுறோம். அது கொஞ்சம் லக்ஸரியாக பண்ணுறோம் சார்.
ம். ஓகே. இப்போ பட்ஜெட் சார், என்கிட்ட இவ்வளோ ரூபாயில் இருக்குது, இவ்வளோ ரூபாய்க்குள்ள எவ்வளோ காசு இருந்தால் நான் இந்த அப்பார்ட்மெண்ட் என்னால் வாங்க முடியும்?
சார் அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை அவ்வளோ sir, forty two lakhs start பண்ணுறோம். இன்னொரு ப்ராஜெக்ட் ஆமாம் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி தான் எய்ம் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரெண்டு ப்ராஜெக்ட் எங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபார்ட்டி ஃபார்ட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ்க்கு வர்றதுக்கு ட்ரிபிள் பெட்ரூம் வரும் சார்.
ம்.
ஃபார்ட்டி ஃபைவ் அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சில் வரும்போது டபுள் பெட்ரூம் கிடைக்கும். எயிட்டி எயிட்டி ஃபைவ் தொடும் பொழுது நம்ம ட்ரிபிள் பெட்ரூம் வந்துடலாம்.
ஓகே.
சரி எயிட்டி ஃபைவ் எயிட்டிக்கு மேலே வச்சுருக்கேன் பணம் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கு வந்துடலாம்.
ம்.
ஒன் குரோர் வச்சுருக்கீங்களா அதுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ், ஒன்றே நாலு ரூபா வச்சுருக்கீங்களா அதுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ். கொஞ்சம் கார் பார்க்கிங் ஸ்பேஸ் பட்ஜெட் தக்கன அப்படியே வரும் சார். எனக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் வர என்னது என் ப்ராஜெக்டில் ஃபார்ட்டி லேக்ஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வர வீடுகள் எல்லாம் இருக்குது சார். இப்போ கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட்லாம் two ninety three nearby three ஒட்டியெல்லாம் வந்துடும்.
ம்.
அங்கெல்லாம் வில்லாலாம் பண்ணியிருக்கோம். த்ரீ சரவணம்பட்டி ஏரியாவில் கோயம்புத்தூரில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யோகமுத்ராங்கிற ப்ராஜெக்ட்டு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ க்ரோர்ஸ் வரை வரும். ரொம்ப லக்ஸரியாக வெரி லக்ஸரியாக இருக்கும் சார். அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு பெட்ரூமு, கீழே கார் பார்க்கிங்கு, நாலு கார் பார்க்கிங் அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணியிருக்கோம். அந்த இதெல்லாம் ஃபுல்லாக அதெல்லாம் ஃபுல் க கேட்டரி கம்யூனிட்டியாக ரொம்ப லக்ஸரியான இது கோயம்புத்தூரில் பண்ணதெல்லாம். அந்த ப்ராஜெக்ட்டும் ஆல்ரெடி மதுரை கோயம்புத்தூர்லேயும் பண்ணிகிட்டு இருக்கோம்ல. அதான் minimum forty lakhs sir, maximum three crores வரை வரும் சார்.
Super sir. இப்போ நம்ம எல்லாத்தையுமே செமி ஃபர்னிஷ்டு வீடாக கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு அழகாக இன்டீரியர் பண்ணி கொடுத்துருங்க நீங்களே அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஹெல்ப் பண்ணுவீங்களா?
சார் இன்டீரியரை பொறுத்தவரை மக்கள் நிறையா வெ வெவ்வேறு விதமான வெவ்வேறு, இப்போ இது எங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ உங்களை மாதிரி ஒருத்தர் வீடு வாங்குறவங்க, சார் எனக்கு இந்த கலரில் கொஞ்சம் லைட் கலர் வேணும், ஒயிட் கலர் வேணும், கொஞ்சம் ப்ளூ, எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும் அப்படிம்பாங்க. அதனால் நம்மகிட்ட இன்டீரியர் டீமும் தனியாக இருக்காங்க சார். அந்த இன்டீரியர் டீமோட லிங்க் கொடுத்துட்றோம். நாங்கள் செமி ஃபர்னிஷ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா, ஏன்னா இன்டீரியர் பொறுத்தவரை நீ நான் எவ்வளோ வேணுமோ பண்ணலாம் சார். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கூட இருந்து ஐம்பது லட்சம் வரை உங்கள் இன்டீரியர் நீங்கள் பண்ணலாம். ஃபிஃப்டி லேக்ஸ் கூட அழகாக பண்ணலாம். உங்கள் வசதி உங்களுக்கு தக்கன நாங்கள் இன்டீரியர் ஒரு நாலு டீம் வச்சுருப்போம். உங்களுக்கு லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் அவங்ககிட்ட பேசி என்ன வேணுமோ உங்கள் டேஸ்ட் தக்கன நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் தாராளம் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார். இப்போ ப்ராஜெக்ட் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகுது? எப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணுவீங்க அப்பார்ட்மெண்ட் சார்?
சார் ப்ராஜெக்ட் இப்போ தான் நம்ம லான்ச் பண்ணோம். இந்த இது லான்ச் பண்ணியிருக்கோம், ஆகஸ்ட் செவன்டீன் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்.
கரெக்டாக எயிட்டீன் மந்த்ஸ் சார். எயிட்டீன் மந்த்ஸில் ப்ராஜெக்ட் இது வந்து முடிச்சிருவோம். இண்டிவிஜுவல் வீடை பொறுத்தவரை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒவ்வொரு வீட்டுமே எப்படின்னா, இண்டிவிஜுவல் பொறுத்தவரை நிறைய லேண்ட் வச்சுருப்போம், மாடல் நிறையா மாடல் வச்சுருப்போம். எந்த மாடல் விருப்பப்படுறாங்களோ அது புக்கிங் பண்ணலேருந்து டென் மந்த்ஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம் இண்டிவிஜுவல் ஹவுஸ்னால்.
Okay.
Apartment eighteen months sir. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலேருந்து அது நிற்க மாட்டோம். ஏன்னா எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலேருந்து டக்குன்னு வேலையை முடிக்கிறதுக்கு எயிட்டீன் மந்த்ஸ் சார். எயிட்டீன் மந்த்ஸில் ப்ராஜெக்டை முடிச்சிருவோம். அந்த மாதிரி.
ஸோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட ஜனவரியில் ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும்.
ஆமாம், ப்ராஜெக்டை முடிச்சிருவோம் சார். அந்த அந்தளவு வேலையில் நைட்டும் போதும் வேலை நடக்கும். முடிச்சு கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். ஏன்னா சார் டைம் முக்கியம். எங்களோட எய்மே தான் டயத்தில் வேலையை முடிக்கணும். ப்ளஸ் குவாலிட்டி. குவாலிட்டிங்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சக்ஸஸ் பண்ண காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதுதான் சார். நாங்கள் நான் வீடு வாங்க போனால் என்ன நினப்பேன், இப்போ நான் ஒரு வீடு வாங்க போகிறேன் என்ன நினைப்பேன், என்கிட்ட இருக்க பணத்துக்கு யார்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும், யார்கிட்ட நல்லா குவாலிட்டியாக இருக்கும், அதை தான் தேடுவோம்.
ம்.
அந்த குவாலிட்டியாக கொண்டு வரணுங்கிறது தான் நாங்கள் பண்ணி சாதாரண ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வீடு விற்கிற கம்பெனி இன்றைக்கி இரநூறு வீடு வரை வளர்ந்துருக்கோம். இதை இன்னும் அடுத்த லெவலுக்கு நாங்கள் கொண்டு போகணும். இதுக்கு எங்களுடைய டீம் எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாருமே எங்கிட்ட டீமில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் டீமு, மார்க்கெட்டிங் டீமு, தனித்தனியான டீம் இருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் டீமு, பர்ச்சேஸ் டீமு எல்லாமே இருக்காங்க. குவாலிட்டி, குறிப்பிட்ட டைம், இதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக எடுத்து செயல்படுறோம் sir.
Thank you so much sir. நன்றி சார். நன்றி.
Thank you, thank you sir, thank you sir.
அப்பார்ட்மெண்ட் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்பொழுது உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிற காமனான டிஸ்அட்வான்டேஜ் என்ன? அப்பார்ட்மெண்ட் வாங்க போறீங்களா, அதில் உங்கள் வால் கூட உங்களுக்கு சொந்தம் கிடையாது, ஒரே வால் தான் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்பீங்க, உங்களால் நிம்மதியாக ஆணி கூட அடிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்ல கேட்டிருப்பீங்க. ஆனால் ஜெயபாரத் எலான்சாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீடும் தனித்தனி தான், உங்களுக்கான வால் ஷேரிங்கே கிடையாது. உங்கள் நாலு செவருமே உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். தேவையான செட்பேக் ஸ்பேஸ் கொடுத்து தான் ஒவ்வொரு வீடையும் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன சத்தம் போட்டாலும் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கேட்காது, நீங்கள் ஆணி அடிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். Because அந்த நாலு செவருமே உங்களுடையது. வால் ஷேரிங் இருக்கும் அப்படிங்கிற பிரச்சனையே இல்லை. ஸோ டிஸ்அட்வான்டேஜாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க வால் ஷேரிங் ஜெயபாரத் எலான்சாவில் கிடையாது.